Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ரொம்பவும் ஈஸியான வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு, ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை, துருவன தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் இட்லி மாவை சேர்த்துக்கலாம். அது கூட கோதுமை மாவை சேர்த்துக்கோங்க, துருவன தேங்காயை சேர்த்துக்கோங்க, சர்க்கரையை சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா தோசை பேட்டருக்கு கலந்து எடுத்துக்கலாம். விஸ்கை வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இட்லி மாவில் முதல்ல நான் ஆப்ப சோடாவை சேர்த்து கலந்து எடுத்து வச்சுருந்தேன், அதையே நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச அப்ப மாவை சேர்த்துக்கலாம். குழிக்கரண்டியில் சேர்த்துக்கோங்க. குழிக்கரண்டியில் சேர்த்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ மேலே நல்லா உப்பி வந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா அப்பமாவையும் நம்ம எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். இப்போ மேலே நல்லா உப்பி வந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான அப்பம் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. வெறும் கோதுமை மாவும் இட்லி மாவும் வச்சு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு அசத்துங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.